ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to SIZZLEwithRABIYA. இந்த சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நம்ம இந்த மழைக்கால சமயத்தில் வந்து எல்லாருக்குமே சளி, இருமல், காய்ச்சல் எல்லாத்துக்கும் வரும். இந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா, நான் ஒரு ரசம் காட்டுற செஞ்ச போகிறேன். அந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நம்ம தொண்டைக்கு வந்து எதமாக இருக்கும். நம்ம வந்து அது வர்றதுக்கு முன்னாலே நம்ம வந்து ரசம் வச்சு சாப்பிட்ருங்க. நான் அது இருக்கிறவங்களுக்கும் இது வந்து சளி இருமலாம் ரொம்ப கம்மியாகும். சளி வந்து இந்த தூதுவளை இலை வந்து ரொம்ப கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து தூதுவளை இலை ஒரு அரை கைப்பிடி எடுத்திருக்கேன். அதே அரை கைப்பிடி ஓம இலை எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு 6 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாய் வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 7-8 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். தோலோடி சேர்த்துருக்கேன், தோலோடி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை வந்து நல்லா தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த ஜாரில் சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், அடுத்து பூண்டு, அடுத்து ஓம இலை, தூதுவளை இலை, இதை வந்து நல்லா கழுவிக்கணும். கழுவி எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒன்று ரெண்டாக இதை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதுலேயே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மிளகு சீரகத்தை வந்து நான் தனியாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ரசம் எப்படி செய்யறது பார்க்கலாம். இந்த ரசம் வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்து இதில் கடுகு சேர்த்துருக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம மிளகு சீரகம் பொடி பண்ணியிருக்க அந்த பொடி, அப்புறம் வந்து அரைச்சி வச்சிருக்க அந்த மசாலா ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு 30 மினிட்ஸ் வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ இதில் நம்ம புளிக்கரைசல் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதுக்கு புளிக்கு தகுந்த மாதிரி தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரசம் வந்து பொங்கி வரணும், கொதிச்சிடக்கூடாது. பொங்கி வரும்போது நம்ம ரசம் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரசம் வந்து பொங்கி வருது, இந்த பாருங்க, இந்த மாதிரி பொங்கி வரும்போது நம்ம ரசத்தை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரசத்தை ஆஃப் பண்ணிட்டு அவ்வளோதாங்க, ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் இந்த மழை காலத்துக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. காய்ச்சி இருக்கோ இல்லையோ, சளி இருக்கோ இல்லையோ, எல்லாத்துக்குமே இந்த ரசத்தை வந்து எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. அட்வான்ஸாக செஞ்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. நம்ம சளியெல்லாம் இந்த துளசி ஓம இலையெல்லாம் வந்து சளியை வந்து அறுத்து கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வெத்திலை ரசம் இந்த மாதிரி ரசமும் வச்சு கொடுங்க. இதோட வெத்திலையும் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும். ஏன்னா வெத்திலை தான் சளி, எங்கள் அம்மாக்கெல்லாம் சளி அதிகமாக இருக்கும். நாங்கள் இந்த வெத்திலை கஷாயம் போட்டு கொடுப்போம். அது என்ன சொல்லுவாங்கன்னா, அப்படியே சளியை வந்து அந்த வெத்திலை வந்து அறுத்து கொண்டு வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த மழை காலத்துக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் சாதா ரசம் வைக்கிறத விட மிளகு ரசம், இந்த தூதுவளை, ஓம இலை, வெத்திலை இந்த மாதிரி ரசமாக வச்சு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடுவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணிவிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம திருநெல்வேலியில் கத்திரிக்காய் பச்சடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 150 கத்திரிக்காய் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. 2 பெரிய தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. 3 காஞ்ச மிளகா, ஒரு துண்டு தேங்காய் எடுத்துக்கோங்க. இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும், அரைக்கக்கூடாது. அடுத்து ஒரு சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கணும். இது 10-12 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக புளி எடுத்துக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி தேங்காயும் வரமிளகாவையும் இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதை செய்முறை எல்லாத்தையும் பார்த்துடலாம். 2 ஸ்பூன் எண்ணெயை நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சது இந்த எண்ணெய் காஞ்சது இதில் வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இதை வதக்குனதுக்கு அப்புறம் இதுல தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதக்குனதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நான் உப்பு இப்பவே சேர்த்துறேன். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இப்ப கத்திரிக்காய் சேர்த்துறேன். இப்ப இது எல்லாமே நல்லா வதங்கணுங்க. நல்லா நல்லா பேஸ்ட் ஆகுற மாதிரி நல்லா வதங்கணும். நம்ம கடைய போறோம், கடையிறதுனால நல்லா மசிய வேக வச்சுக்காங்க. இப்போ ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலே வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊத்தி வேக வச்சுக்கலாம். இப்ப தண்ணி ஊத்திக்கிறேன். தண்ணி ரொம்ப ஊத்த வேண்டாம், ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி ஊத்தினா போதும். இப்ப இதை மூடி விட்டுறலாம். இப்ப பாருங்க, பச்சடி வந்து நல்லா கரைஞ்சி நல்லா வெந்துருச்சு. இப்ப இதை ஆற வச்சு கடைஞ்சிக்கலாம். நம்ம பாருங்க, கத்திரிக்காய் வந்து கடைஞ்சிட்டேன். நம்ம மத்துல மிக்சியில கடையிறதை விட மத்துல கடையிறது ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து மத்துல தான் கடைஞ்சிருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ பச்சடிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த தாளிப்புக்கு நான் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் இதுல கொஞ்சமா கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு பொரிஞ்சதும் ஒரு சின்ன வெங்காயம், ஒரு 2 வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகணுமே வதக்கிக்கணும். வதக்கிட்டு இதுல நம்ம அரைச்சி வச்சிருக்க கடைஞ்சி வச்சிருக்க கத்திரிக்காய் பச்சடியை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதுல பச்சடி ஊத்திடலாம். இப்ப பச்சடி ஊத்திடலாம். பச்சடி ஊத்திட்டு தேங்காய் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறேன் நான். இப்ப கொஞ்சமா மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்ப பச்சடியை நம்ம வந்து இறக்கிடலாம். இந்த பச்சடி வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க. சரி, நம்ம புளி வந்து நான் வந்து ஊத்தல, புளி வந்து கொஞ்சம் ஊத்திக்கலாம். புளி வந்து நம்ம ஒரு கொட்டை பாக்கு அளவு நம்ம கரைச்சி ஊத்தினா போதும். நம் தக்காளி வந்து அதிகமா சேர்த்துருக்கறதுனால புளி வந்து கம்மியா சேர்த்துக்கோங்க. இப்ப புளி சேர்த்து அவ்வளவுதாங்க. நம்ம ஊர் கத்திரிக்காய் பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மழை காலத்துக்காண்டி ஒரு ரசமும் அதோடய ஒரு கத்திரிக்காய் பச்சடியும் எங்கள் ஊர் திருநெல்வேலி சைடு செய்கிற மாதிரி ஒரு கத்திரிக்காய் பச்சடியும் நான் செஞ்சுருக்கேங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஒரு நாள் டு ஒரு நாள் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவேன். கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணவும் மறக்காதீங்க. இன்னும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.